ஹாய் வியூவர்ஸ், ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு Top 5 ராசிகள் ragu kethu peyarchi 2025 எது என்பதை பற்றி தான் ஆகும். அன்பர்களே, வருகின்ற மே 18 2025 அன்று ragu kethu peyarchi 2025 நடக்க உள்ளது. இதில் ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் மாறுகிறது. இந்த பெயர்ச்சியால் பலனடையும் Top 5 ராசிகள் எவை என்றால் மேஷம், மிதுனம், விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் ஆகும். முதலில் மேஷம். மேஷ ராசியினர் அடையும் பலன்கள் எவை என்றால், அவர்களுக்கு திடீரென்று பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டும். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் குடும்பத்தில் ஆதரவு கைகூடும் மற்றும் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இதேபோல மிதுன ராசி நேயர்கள் நிதி ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு பயண வாய்ப்பு கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சி கைகூடும். வாகன யோகம் உண்டாகும். விருச்சிக ராசிக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் வீட்டில் நடக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசியினருக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்ததாக மீனராசினருக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். தொழிலில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக வளர்ச்சி அடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த 5 ராசியினருக்கும் ragu kethu peyarchi பலன்கள் நல்லதாக இருக்கிறது. இந்த பெயர்ச்சி 18 மாதங்கள், அதாவது மே 18 2025 முதல் டிசம்பர் 5 2026 வரை நீடிக்கும். அவரவர் தசாபுக்தி பலன் கோச்சார அடிப்படையில், ராசி கட்டத்தின் அடிப்படையில் ஜாதகத்தை குறிப்பிட்ட அல்லது தெரிந்த ஜோதிடர் மூலமாக பரிசோதித்து முடிவு செய்து கொள்ளலாம். ஹாய் வியூவர்ஸ், ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு Top 5 ராசிகள் ragu kethu peyarchi 2025 எது என்பதை பற்றி தான் ஆகும். அன்பர்களே, வருகின்ற மே 18 2025 அன்று ragu kethu peyarchi 2025 நடக்க உள்ளது. இதில் ராகு